Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம abi இதுக்கப்புறமும் நம்ம raghav க்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது. நம்ம நம்ம அப்பா, அம்மா வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி, இங்க வீட்ல நம்ம பாட்டிக்கிட்ட, அஞ்சலி கிட்டலாம் சொல்லிட்டு கிளம்புறாங்க. எப்படியும் போறதுன்னு முடிவு பண்ணிட்ட. நீ வேணா கொஞ்ச நாள் போய் உங்க அப்பா, அம்மா கிட்ட இருந்தா உனக்கு நிம்மதியா இருக்கும்னா, போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு வாம்மா அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி அலோவ் பண்ணிடுறாங்க. நம்ம அஞ்சலி இருந்துக்கிட்டு, "நீ வீட்டுக்கு போறதா இருந்தா தனியாலாம் போக வேணாம். முரளி இவர கூட்டிக்கிட்டு போய் வீட்ல விட்டுருங்க" அப்படின்னு முரளிகிட்ட நம்ம அஞ்சலி சொல்லி விடுறாங்க. ஸோ அபியும் வேற வழியே இல்லாம முரளி கூட தான் இப்ப கார்ல போறாங்க. நம்ம முரளிக்கு பயங்கர சந்தோஷம் இந்த வேலைய சொன்ன உடனே. அதுக்காகத்தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிறாங்க. ஸோ கடைசியா நம்ம முரளி தான் நம்ம அபிய அவங்க வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போறாங்க. இதுல என்ன ஒரு இதுன்னா, நம்ம abi வீட்டுக்கு வழியே சொல்லல. நம்ம முரளியே கொண்டு வந்து வீட்ல டிராப் பண்ணிடுறாரு. அதுவரைக்கும் சந்தேகப்படாத நம்ம abi வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம தான் வீட்டு அட்ரஸே சொல்லவே இல்லையே! இவரு எப்படி கரெக்ட்டா வீட்டுக்கு அழைச்சுக்கிட்டு வந்தாரு? ஒருவேளை இவரு நடிக்கிறாரோ? அப்படிங்கிற மாதிரி நம்ம அபிக்கு டவுட் வர ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.